Radhe Krishna. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு Suma krish Instagram பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. Krishna பகவான் மேல எல்லாருமே அதிகப்படியான நம்பிக்கையை வைத்திருப்போம். சில நேரத்துல சில கஷ்டங்கள் வரும்போது கண்ணனையே நிந்திக்கவும் செய்வோம். கண்ணன் பார்த்துக்கிட்டே இருந்து இவ்வளவு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கே அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். நாம் கலங்கி தவித்தால் கண்ணன் அங்கு நிச்சயம் வருகின்றான். கண்ணன் வர வேண்டும் என்றால் நாம் கண்ணனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பக்தி மற்றும் சரணாகதின்னு ரெண்டு விஷயத்த சொல்வாங்க. இதுல பக்தி என்பது வேறு, சரணாகதி என்பது வேறு. பக்தியுடன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய மரண வேளையிலும் பகவானை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அவனுக்கு நற்கதி கிடைக்கும் என்று பரந்தாமன் சொல்கின்றார். இதற்கு மாறாக இறக்கும் வேளையில் அவன் என்ன நினைக்கின்றானோ அப்படியே பிறப்பெடுப்பான். ஒருவன் மரண படுக்கையில் இருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் கண்ணுக்கு எதிரே விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மான்குட்டியை பார்க்கின்றான். அடடா, இந்த மான்குட்டி எவ்வளவு அழகு! சிறு வயதிலிருந்தே இந்த குட்டியை நான் தான் கவனித்துக் கொண்டேன். என்னுடைய இறப்புக்கு பின்னர் இந்த மானுக்கு யார் தண்ணீர் தருவா, உணவு கொடுப்பான்னு அந்த மானை பற்றிய நினைப்பிலேயே உயிரை விடுகின்றார். அடுத்தென்ன, அடுத்த பிறவியில் அவர் மானாகவே பிறக்கின்றார். ஆக பக்தியோட இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய கடைசி காலத்துல பகவானை நினைத்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும். ஆனால் இதில் சரணாகதியில் வித்தியாசம் இருக்கின்றது. சரணாகதி அடைகின்ற சிந்தனையுடன் இருப்பவருக்கு இது எல்லாம் தேவையே கிடையாது. உன்னை தவிர வேறு கதியே இல்லை எனக்கு. நீதான் என்னை வழி நடத்த வேண்டும், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நீதான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று யார் ஒருவர் பகவானிடம் சரணடைகின்றார்களோ அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் கடவுளை பற்றி நினைக்க வேண்டிய தேவையே இல்லை. என்னிடம் சரணாகதி அடைய நினைப்பவர் மரண வேளையில் என்னை நினைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருவேளை பகவானை இறக்குற நேரத்துல நினைக்கவில்லை அப்படின்னாலும் பகவான் அதை நினைவில் வைத்திருந்து அந்த நபரை ஆட்கொள்வார். என் திருவடியில் நான் அவனை சேர்த்துக் கொள்வேன் என்றே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகின்றார். இதுதான் கிருஷ்ண பகவானிடம் சரணாகதி அடைவதற்கான மகிமையும். ஆக பக்தி செய்யறதை விடைக்கும் அதிகமா பகவான் கிட்ட நம்மள ஒப்படைக்கணும். சதா பகவானே நமக்குள் இருக்கும்போது அங்கு மரண காலத்திற்கென்று நாம் தனியாக ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணன் எப்போதே நம்மை ஆட்கொண்டு விடுவான். நாம எல்லாருமே நம்மள பெரிய பக்திமான்னு நினைச்சிருப்போம். காலையில எழும்பி குளிச்சு பக்தி பிரார்த்தனை பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி கண்ணனை சேவிப்போம். நான் தான் கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு இருக்கலாம். ஆனா இது எதையுமே பகவான் ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்டா சந்தேகம்தான். மிக தெளிவா சிந்திக்கக்கூடிய மகா ஞானியா இருக்கக்கூடிய விதுரர் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பரவசம் பொங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்.
அது ஏன்? அதை பற்றியும் நாம் அறிய வேண்டும். பாண்டவர்களுக்காக ஸ்ரீகிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு தூது செல்கின்றார். யாரழைத்தும் போகாமல் விதுரர் வீட்டுக்கே செல்கின்றார் ஸ்ரீகிருஷ்ணர். நம்ம வீட்டுக்காவது கிருஷ்ணர் வரதாவது என்று நினைத்தார் விதுரர். அப்படி இருக்க அவர் வீட்டுக்கே சென்ற கிருஷ்ணரை பார்த்து விதுரர் நிலை தடுமாறினார். இங்கும் அங்கும் அலைகின்றார். என்ன செய்வது என்று பரபரத்தார். ஏதேனும் பகவானுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து கொண்டு அடுப்படிக்கு போறாரு. அடடா, அங்க பார்த்தாலும் ஒண்ணும் இல்லையேன்னு திண்டாடுறாரு. கண்ணில் அப்போது வாழைப்பழங்களும் அவருக்கு தென்படுகின்றது. அப்படியே அந்த வாழைப்பழங்களை அள்ளி எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரிடம் வந்தார். கிருஷ்ணா, இப்போது என்னிடம் இருப்பது இவை மட்டும்தான். இதை மறுக்காமல் சாப்பிட்டு உன் பசியை ஆற்றிக்கொள் என்று கெஞ்சினார். ஆனால் கண்ணனோ அந்த பழத்தை வாங்க மறுத்துவிட்டான். கண்ணன் எப்பேற்பட்டவன்! அவன் நம் வீட்டு வாசலை மிதித்ததே மிகப்பெரிய புண்ணியம். நம் வீட்டிலெல்லாம் சாப்பிடுவானா என்று யோசித்தபடியே, பசியா இருக்குமே கண்ணா, அதான் இந்த பழங்களை உனக்கு தர வந்தேன் என்று தயங்கி தயங்கி விதுரர் சொன்னாராம். உடன் கிருஷ்ணரும், உன் கலக்கமே என் பசி ஆற்றிவிட்டது விதுரா என்றாராம். விதுரருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அதே நேரம், ச்ச, வீட்டுக்கு வந்தவர கிருஷ்ண பகவானை இப்படியா நாம நிக்க வைத்து உபசரிப்பது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாராம். உடனே ஓடி போய் ஓர் ஆசனத்தை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு அருகில் வைத்து அமரச் சொன்னாராம். அப்படி அமர சொல்வதற்கு முன்னதாக அந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம் விதுரர். என்னடா இது, நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வந்தா அவங்கள உட்கார சொல்வோம், ஆனா விதுரர் ஏன் இப்படி ஆசனத்தை தடவி பாக்குறாரு அப்படின்னு நமக்கு குழப்ப வரும். இதுலதான் ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். விதுரர் சொல்கின்றார், நான் துரியோதனின் உப்பை சாப்பிடுகின்றவன், அவன்தான் எனக்கு சோறு போடுகின்றான். பாண்டவர்களுக்காக கண்ணன் தூது வந்தபோது மிகப்பெரிய பள்ளம் தோண்டி அதன் மேல் கம்பளம் விரித்து அந்த கம்பளத்தின் மீது ஆசனமிட்டு கண்ணனை உட்காரச் செய்தான் துரியோதனன். ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாரம் தாங்காமல் அந்த ஆசனம் முறிந்துவிட்டது. அந்நேரம் கிருஷ்ணர் பள்ளத்திற்குள் விழவேண்டிய சூழ்நிலை உருவாகியிருந்தது. அங்கிருந்த வீரர்கள் கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க காத்து நின்றார்கள். அப்போது கண்ணபிரானுடைய திருவடியானது பூமியை தொட்டபடியே இருந்தது. அவன் திருமுடியோ அந்த ஆகாயத்தை தொட்டபடி விஸ்வரூபம் எடுத்து நின்றது. கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க வந்த வீரர்கள் திகைத்து போனார்கள், திண்டாடினார்கள், தலை தெறிக்க அலறி எடுத்துக்கொண்டு ஓடினார்கள் என்று வியாசரும் சொல்கின்றார். ஆமா, ஏன் விதுரர் இந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாரு? துரியோதனுடைய சாப்பாட்டில் வளர்ந்த நான் அவனைப் போலவே சிந்தனை கொண்டு சுயநினைவில்லாமல் கிருஷ்ணரை அவமானப்படுத்த ஏதாவது நான் பள்ளம் தோண்டி இருக்கலாமோ? அந்த ஆசனத்தில் ஊசி ஏதாவது செருகி வைத்திருப்பேனோ? துரியோதனின் சாப்பாட்டை சாப்பிட்ட எனக்கு அவனுடைய புத்தி என்னை அறியாமல் வந்திருக்குமோ என்று விதுரர் பதைபதைத்தாராம். துரியோதனன் போன்று ஏதாவது செய்திருப்பேனோ என்றுதான் விதுரர் ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம். அப்போது கிருஷ்ணர் சொல்கின்றாராம், விதுரா, கவலை எதற்கு? என்னுடைய பசியை நீ ஆற்றிவிட்டாய். நான் வந்ததும் என்ன செய்வது என்ன தருவது என்று தெரியாமல் கலங்கி தவித்தாயே. உன்னுடைய அந்த கலக்கமே என் பசியை போக்கிவிட்டது.
அதனால்தான் நீ பழம் தந்தும் வேண்டாம் பசியாறி விட்டேன் என்று சொன்னேன் என கிருஷ்ணர் சொல்கின்றார். விதுரர் எவ்வளவு பெரிய ஞானி, ஆனால் அந்த ஞானியின் கலக்கத்தை கண்டு ரசிக்கின்றான் கண்ணன். இங்கு ஞானிகளிடம் தெளிவிருப்பதை கண்ணன் விரும்புவதே கிடையாது. யார் ஒருவர் ஒரு விஷயத்தை கண்டு கலங்கி தவிக்கிறாரோ அவரே ஞானி. அப்படி ஞானியாக திகழ்பவரே கண்ணன் மதிக்கின்றான், அருள்பாலிக்கின்றான், அரவணைக்கின்றான், ஆட்கொள்கின்றான். அப்படிப்பட்டவரே ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா என்று அற்புதமாக வேதவியாசரும் விளக்குகின்றார். உலக விஷயங்கள்ல நாம தெளிவா இருக்கலாம், ஆனா கண்ணனுக்கான காரியம் வரும்போது கொஞ்சம் கலங்கி குழம்பியபடி இருக்கலாம். குழப்பங்களுக்கு தான் கண்ணன் விடையளிக்க வருவான். கலங்கியபடி இருப்பவர்களுக்கே கண்ணனுடைய பேரருள் கிடைக்கும். குழம்பிய குட்டையில தான் மீன் பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது போல குழப்பமடைந்த நம்முடைய மனதிற்கு தெளிவூட்டத்தான் கண்ணன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மிடம் வருவான். ஆகையால் உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் சங்கடப்பட வேண்டாம். கண்ணனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கான தெளிவுகளையும் தருவான். கண்ணனை நம்புங்கள், அனைத்து நல்ல விதமாகவே நடைபெறும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.